போர் கண்ட சிங்கம்.
அத்தியாயம் 18. இவ எதுக்கு இங்க வந்தா என்று கேட்டுக்கொண்டே முகத்தை திருப்பிக் கொண்டான் சமரன். யாரு யார் வந்திருக்காங்க, நீ யார சொல்ற என்று கேட்டுக்கொண்டே மேகராணியும் சுற்றும் முற்றும் நோட்டமிட்டாள். அத்தனை பெரிய கூட்டத்தில் அவன் யாரை சொல்கிறான் என்பதை அவளால் புரிந்து கொள்ள முடியவில்லை. நமக்கு பின்னாடி மரத்தடியில உட்கார்ந்திருக்காளே அவளைத்தான் சொல்றேன். உனக்கு இன்னும் தெளிவா தெரியணும்னா அந்த மரத்துக்கு கீழே சீருடையில ஒரு பொண்ணு இருப்பா பாரு, சரியா பாரு தெரியும் என்று பதட்டத்தோடு கூறினான் சமரன். அவன் குறிப்பிட்டது போலவே மரத்துக்கு அடியில் சீருடையில் ஒரு பெண் அமர்ந்திருந்தாள். நெடுநெடுன்னு உயரமா ஒரு பொண்ணு உட்கார்ந்திருக்காளே, அவளை சொல்றியா என்று கேட்டுக்கொண்டே மேகராணி அந்த பெண்ணை உற்று கவனித்தாள். அது ஜானகியாச்சே, நீ அந்த பொண்ணு ஜானகியை தான் சொல்றியா என்று கேட்க, உனக்கு அவளை தெரியுமா, பேரை கூட சரியா சொல்றியே என்று ஆச்சரியத்தோடு கேட்டான் சமரன். ஓ, நல்லா தெரியுமே. சரி, எனக்கு தெரியறது இருக்கட்டும், இத்தனை நாள் உன் கூட தானே இருக்கேன், அந்த பொண்ணை உனக்கு தெரியும்னு ஏன் முன்னாடியே என்கிட்ட சொல்லல என்று கேட்க, அது அது நான் வந்து என்று ஏதேதோ சொல்லி சமாளிக்க நினைத்தான். சரிதான், அது சரி, நீ எதுக்கு அந்த பொண்ணை பார்த்து இவ்வளோ பயப்படுற என்றாள் மேகராணி. ஏன் பயப்படுறனா? அவளோட இடுப்புக்கு பக்கத்துல ஒரு வாள் வச்சிருக்கா பாரு என்று சொல்ல அவள் மீண்டும் திரும்பி அந்த பெண்ணை கவனித்தாள். சரி, அதெல்லாம் இருக்கட்டும், நீ எதுக்கு அவளை பார்த்து இவ்வளோ பதட்டப்படுற, அதை முதல்ல சொல்லு என்று மீண்டும் கேட்டாள் மேகராணி. அது ஒரு பெரிய கதை என்று சொல்ல ஆரம்பித்தான். சமரன் என்ன சொல்லப் போகிறான் என்பதை தெரிந்து கொள்ள மேகராணி ஆர்வத்தோடு அவனையே பார்த்து கொண்டிருந்தாள். ஒரு நாள் நான் குளிக்கலான்னு ஆத்துக்கு போனேனா அங்கதான் அந்த பொண்ணை முத முதல்ல பார்த்தேன். அவ எனக்கு முன்னாடியே அங்க வந்து குளிச்சிட்டு இருந்தா. நான் போற நேரத்துல அவ அங்க வந்திருப்பான்னு எனக்கு எப்படி தெரியும்? என்னை பார்த்த உடனே அந்த வாளை தூக்கிட்டு என்னை வெட்டுறதுக்காக வேகமா துரத்திட்டு வந்தா. அவகிட்ட இருந்து தப்பிச்சா போதுன்னு நினைச்சு உயிரை கையில புடிச்சிட்டு ஓடி வந்தேன் தெரியுமா? எப்பா, இப்ப நினைச்சா கூட அடிவயிறெல்லாம் கலக்குது. பொண்ணா அவ, அவ ஒரு பைத்தியம் என்று புலம்பலாக கூறினான் சமரன். அது சரி, குளிக்கும் போது பார்த்தா எந்த பொண்ணுக்கு தான் கோபம் வராது? ஏதோ அவளா இருந்ததுனால உன்னை துரத்துனதோட விட்டுட்டா. இதுவே நானா இருந்திருந்தேன்னு வையேன், இந்நேரம் உன்னை குத்தி கொன்னு போட்டிருப்பேன். தாரகிய வம்சத்தோட இளவரசன் ஒரு பொண்ணை பார்த்து பயந்து ஓடினான்னு நினைச்சாலே சிரிப்பு தான் வருது என்று சொல்ல இருவரும் சட்டென சிரிக்கத் தொடங்கி விட்டார்கள்.
அது சரி, உனக்கு எப்படி இந்த பொண்ணு தெரியும் என்றான் சமரன். இந்த பொண்ணு தானே சூரியோதயனோட தங்கச்சி என்றாள். தெரியும் தெரியும், எனக்கும் அவனுக்கும் நடுவில் இருக்கிற பிரச்சனைக்கு காரணமே இவதான். உண்மையை சொல்லணும்னா எனக்கும் இவளுக்கும் பழக்கமே கிடையாது. நான் அன்னைக்கு யதார்த்தமா தான் அந்த பக்கம் போனேன், அவ்வளோதான் என்றான். இருவரும் சிரித்து பேசிக் கொண்டிருப்பதை தூரத்தில் அமர்ந்திருந்த ஜானகியும் கவனித்து விட்டாள். இருவரிடமும் பேசுவதற்காக அவர்களுக்கு அருகில் வந்தாள். அவள் தன்னை நோக்கி வருவதை பார்த்த சமரனுக்கு சற்று பதட்டமாகவே இருந்தது. ஏய் மேகராணி, அவ இப்போ நம்மளை நோக்கி தான் வந்துட்டு இருக்கா என்று கிசுகிசுத்தான். அவர்களை நெருங்கி வந்த ஜானகி சமரனை பார்த்து, என்ன சமரா, என்ன இந்த பக்கம்? நான் உன்னை இங்க பாப்பேன்னு நினைக்கவே இல்லை. உன்னோட சக்தி உனக்கு திரும்ப கிடைச்சிருச்சுன்னு கேள்விப்பட்ட, ரொம்ப சந்தோஷம் என்றாள். ஆனால் அவளிடம் பேச சமரனுக்கு விருப்பம் இல்லாததைப் போல முகத்தை கடுமையாக வைத்துக் கொண்டான். அவன் அவளை திரும்பி பார்க்காமலேயே, ஆமா ஆமா திரும்ப கிடைச்சிருச்சு, அதுக்கு என்ன இப்போ என்றான். அவனுடைய அலட்சியமான பதில் ஜானகிக்கு கோபத்தை வரவழைத்து விட்டது. ஆனால் கோபத்தை கட்டுப்படுத்தி கொண்டு, உன்னோட திமிர் மட்டும் இன்னும் உன்னை விட்டு போகவே இல்லை சமரா. மத்தவங்க கிட்ட எப்படி நடந்துக்கணும் எப்படி பேசணும்னு இந்த 3 வருஷமா நீ எதையுமே கத்துக்கலையா? இன்னும் அப்படியே தான் இருக்கியா என்றாள். என்ன கேக்குறியே, நீயும் தான் மாறல. அப்போ எப்படி ஒரு பிசாசு மாதிரி இருந்தியோ இப்பவும் அதே மாதிரி தான் இருக்க என்றான். அவன் சொன்னதை கேட்ட ஜானகி கோபத்துடன் தனது வாளின் மீது கை வைத்து, யாரை பார்த்து பேய்னு சொன்ன? உனக்கு என் கூட சண்டை போடணுமா? வரியா? மோதி பார்த்துடலாமா? நீ யாருக்கிட்ட மோதிட்டு இருக்கன்னு தெரியுமா என்று கோபமாக கேட்டாள். அப்போதுதான் சமரனும் மேகராணியும் அவளுடைய சீருடையில் ஒட்டி வைக்கப்பட்டிருந்த 3 தங்க நட்சத்திரங்களின் அடையாளங்களை கவனித்தார்கள். அதை வைத்து அவள் அபராஜித பட்டத்தில் 3வது நட்சத்திர தரவரிசையில் இருக்கும் பெண் என்பதை புரிந்து கொண்டார்கள். அவள் பயிற்சிக்காக வெளியூருக்கு சென்று இந்த சிறப்பான தகுதியை பெற்றிருப்பதை உணர்ந்து கொண்டான். சமரனின் பார்வை அவளது ஆடையின் மீது விழுவதை உணர்ந்த ஜானகி அவனிடம், ஏய், நீ இதுக்கு முன்னாடி பொண்ணுங்களையே பார்த்ததில்லையா என்று கோபமாக கேட்க சமரன் புன்னகையோடு அவளுக்கு பதிலளித்தான். இந்த நட்சத்திரங்களை மத்தவங்க பார்க்கணுன்றக்காக தானே உன்னோட ஆடையில குத்தி வச்சிருக்க, அதான் பார்த்தேன். அப்புறம் எதுக்காக தேவையில்லாம கோவப்படுற? நான் பார்க்க கூடாதுன்னு நினைச்சா அதை கழட்டி வச்சிட வேண்டிதானே என்றான். இதை கேட்ட ஜானகி கோபமாக, நீ பார்க்கறதுக்காக ஒன்னும் நான் என்னோட ஆடையில இதை குத்தி வைக்கல என்று சொல்லிக்கொண்டே இடுப்பில் தொங்கிக் கொண்டிருந்த வாளை உருவினாள். சமரனின் முகத்துக்கு அருகில் கொண்டு வந்து, நீ என்ன பண்ணாலும் பார்த்துட்டு சும்மா இருப்பேன்னு நினைக்காத என்று மிகுந்த கோபத்தோடு சொன்னாள்.
ஆனால் 3 நட்சத்திர சக்திகளை பெற்று அபராஜித பட்டத்தை பெற்றிருந்த அவளைக் கண்டு சமரன் சற்றும் பயப்படவில்லை. மாறாக தனது கையை சுழற்றி அவளுடன் சண்டையிடுவதற்கு தயாரானான். அவர்களுக்கிடையே சண்டை வரப்போகிறது என்பதை உணர்ந்து கொண்ட மேகராணி, சமரா, உங்க சண்டையை அப்புறம் வச்சுக்கோங்க, மாமா வந்திருக்காங்க பாரு என்றாள். அவள் அப்படி சொன்னவுடன் இருவரும் சண்டையிடுவதை நிறுத்திவிட்டு மேடையை திரும்பி பார்த்தார்கள். அங்கே பாஞ்சால நகரத்து மன்னரும் சமரனின் தந்தையுமான அருணேந்திரர் வந்திருந்தார். அவருக்கு மரியாதையோடு வரவேற்பு அளிக்கப்பட்டது. உனக்கு இன்னைக்கு நேரம் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன், அதான் தப்பிச்சிட்ட. ஒவ்வொரு முறையும் இதே மாதிரி ஒரு அதிர்ஷ்டம் வந்து உன்னை காப்பாத்தாது, ஜாக்கிரத என்று எச்சரித்தாள் ஜானகி. சமரன் முஷ்டிகளை இறுக்கியபடி கோபத்தை கட்டுப்படுத்திக் கொண்டு மேடையில் அமர்ந்திருந்தவர்களை பார்க்கத் தொடங்கினான். ஜானகி வாளை மீண்டும் உறைக்குள் போட்டுக்கொண்டாள். அதன் பிறகு அவள் மேகராணியிடம் திரும்பி, மேகா, நீ தாரகிய வம்சத்தோட நம்பிக்கை நட்சத்திரம். நீ ரொம்ப நல்லவன்னு எனக்கு தெரியும். நீ சில நபர்கள்கிட்ட இருந்து விலகி இருக்கிறது தான் உனக்கு நல்லது. இல்லைன்னா உனக்கும் கெட்ட பழக்கங்கள் எல்லாம் வந்துடும். யாருக்கு தெரியும்? இன்னும் கொஞ்ச நாள் நீ இவன் கூட பழகிட்டு இருந்தா உனக்கும் போக போக சக்திகள் குறைஞ்சாலும் குறையலாம், பார்த்துக்கோ என்றாள். உன்னோட ஆலோசனைக்கு ரொம்ப நன்றி. ஆனா நீ சொல்றதெல்லாம் என்னால கேட்க முடியாது. ஏன்னா சமரன் ரொம்ப ரொம்ப நல்லவன். இது இங்க இருக்கிற சில பேருக்கு வேணா புரியாம இருக்கலாம். அதுக்கெல்லாம் நான் பொறுப்பாக முடியாது. எனக்கு சமரன் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம் என்றாள் மேகராணி. அவளுடைய பேச்சை கேட்ட ஜானகியின் முகம் வெளிரியது. யார் இவன் நல்லவனா? இந்த பாஞ்சால நகரத்துக்குள்ள இருக்கிற வரைக்கும் உனக்கு நான் சொல்றது எதுவும் புரியாது. இந்த நகரத்தை விட்டு வெளியே வந்து பாரு. இதை விட சக்தி வாய்ந்தவர்கள் எத்தனையோ பேர் இந்த ஹீமவாணியில இருக்காங்கன்னு உனக்கே புரியும். அவங்கள பார்க்கும்போது நான் சொன்னது எந்த அளவுக்கு சரின்னு என்று சொல்லிக் கொண்டிருக்க மேகராணி அவளை இடைமறித்து, நீ என்னை தப்பா புரிஞ்சு வச்சிருக்க ஜானகி. எங்க போனாலும் நான் இப்படிதான். உன்னுடைய சிந்தனை வேற, என்னோட சிந்தனை வேற. நான் சக்தியை பார்த்து பழகிற பொண்ணு இல்லை. உனக்கும் எனக்கும் ஒத்து போகாது. தயவு செஞ்சு இங்கிருந்து கிளம்பு என்றாள் மேகராணி. அதை கேட்டு ஜானகிக்கு கோபம் அதிகமாகியது. அந்த இருவரிடமும் பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை என்பதை புரிந்து கொண்ட ஜானகி இருவரையும் கோபமாக முறைத்துவிட்டு அங்கிருந்து சென்று விட்டாள். கோபமாக அவள் அங்கிருந்து வெளியேறுவதை பார்த்த சமரன் நிம்மதி பெருமூச்செறிந்தான். அப்பாடா, ஒரு வழியா போயிட்டா என்றான். அவனது கோபமான முகம் மீண்டும் இயல்பு நிலைக்கு திரும்பியது. சீ, பொண்ணா இவ என்று தனக்குள் அவளை கிசுகிசுப்பாக திட்டினான். அவனது கிசுகிசுப்பை கேட்ட மேகராணி குலுக்கென சிரித்து விட்டாள். அவள் சிரித்துக்கொண்டே சமரனை பார்த்து, உண்மையை சொல்லு சமரா, உனக்கும் அந்த பொண்ணுக்கும் அப்படி என்னதான் பிரச்சனை என்றாள்.
அதான் ஏற்கனவே சொன்னேனே. அது மட்டும்தான் காரணமா? அவன் உன் மேல இந்த அளவுக்கு கோபமா இருக்கான்னா அந்த அளவுக்கு நீ என்ன பண்ண அவள? உங்களுக்குள்ள வேற ஏதோ நடந்திருக்கிற மாதிரி தெரியுது. நீ என்கிட்ட எதையோ மறைக்கிற. என்ன நான் சொல்றது சரிதானே சமரா? அவ கோபத்துக்கு வேற ஏதோ காரணம் இருக்குதானே என்றாள். எனக்கு எப்படி தெரியும்? எனக்கு எதுவும் தெரியாது என்று சொல்லிக் கொண்டிருந்த போதே தனது தந்தை தன்னை நோக்கி நடந்து வருவதை கவனித்தான். அமரேந்திரர் சமரனுக்கு அருகில் வந்து, சமரா, ஏற்பாடுகள் எல்லாம் சரியா இருக்கா என்றார். எல்லாமே நல்லபடியா நடந்துட்டு இருக்குப்பா என்றான். கொஞ்சம் முன்னாடி ஜானகி இங்க நிக்கிறத பார்த்தேன். இப்போ அவளை காணுமே, எங்க போனாவ என்று விசாரித்தார். அவளை பத்தி எதுக்கு கேக்குறீங்க? எனக்கு அந்த பொண்ணை பார்த்தாலே ரத்தமெல்லாம் கொதிக்குது என்றான் சமரன். ஓ, அப்படின்னா நீ அவகிட்ட இருந்து விலகி இருக்கிறது தான் நல்லது. எனக்கும் அந்த பொண்ணை பத்தி தெரியும். சின்ன வயசுல இருந்தே அந்த பொண்ணுக்கு கோபம் ரொம்ப அதிகமா வரும். அது மட்டும் இல்லாம இப்போ அபராஜித பட்டத்துல 3வது தரவரிசையில இருக்கா. ஒருவேளை அவ உன்னை சவாலுக்கு கூப்பிட்டா அது நமக்கு நல்லா இருக்காதுப்பா. அவ நம்ம வம்சத்து மூத்தவரோட பேத்தியும் கூட. அதனால அவளை நம்மளால தண்டிக்கவும் முடியாது. நீ அவளை விட்டு விலகி இருக்கிறது தான் உனக்கு நல்லது, புரியுதா என்று அறிவுரை வழங்கினார். அதை கேட்டதும் சமரனின் முகம் வாடிவிட்டது. ஜானகியை தோற்கடிக்க வேண்டும் என்று நினைத்திருந்தான். ஆனால் தந்தையை அவமானப்படுத்த விரும்பாத அவன் அதிக பேச விரும்பாமல் அமைதியாக அவர் சொல்வதை கேட்டுக்கொண்டான். அருணேந்திரர் விருந்தினர் மேடையில் அமர்ந்திருந்த நித்தியநந்தினியை சுட்டிக்காட்டி, சமரா, என்னோட வா, நான் உனக்கு அந்த பொண்ணு அறிமுகப்படுத்துறேன் என்று சொல்லி சமரனின் தோளில் கையை வைத்து அவனை நித்தியநந்தினியிடம் அழைத்துச் சென்றார். நடந்து கொண்டே அவளை பற்றி அவனுக்கு ஒரு அறிமுக உரையையும் வழங்கினார். மேடைக்கு பக்கத்துல சிவப்பு நிற ஆடையில இருக்காளே, அவதான் நித்தியநந்தினி. ஏல உலகத்துக்கே ராணின்னு எல்லாரும் பெருமையா சொல்லுவாங்க. நான் உனக்கு அமிர்ததார பானத்தை கொண்டு வந்து கொடுத்தேன் இல்லையா, அதை இந்த பொண்ணு கிட்ட இருந்தா நான் வாங்கிட்டு வந்தேன் என்றார். இருவரும் அவளை நெருங்கினார்கள். அருணேந்திரரை கண்டவுடன் அவள் எழுந்து நின்று அவரை வணங்கி மரியாதை செய்தாள். நீ எப்படிமா இருக்க என்று கேட்டார். நல்லா இருக்கேன் அரசே என்றாள். அவளது பார்வை அருணேந்திரருக்கு அருகில் நின்று கொண்டிருந்த சமரன் மீது பதிந்தது. அவனை கண்டவுடன் ஏற்கனவே சமரனை எங்கோ பார்த்தது போல உணர்ந்தாள். இந்த நேரத்தில் சமரனின் கண்கள் அவளது அழகிய முகத்தையே பார்த்து கொண்டிருந்தது. என்னம்மா பாக்குற? இவன் தான் என்னோட மகன் சமரன் என்று அறிமுகப்படுத்தினார். நித்தியநந்தினி புன்னகைத்துக் கொண்டே சமரனிடம், ஓ, நீங்க தான் சமரனா? ஒரே வருஷத்துல 4 நட்சத்திரங்களை கடந்து வந்துட்டீங்கன்னு கேள்விப்பட்டேன், வாழ்த்துக்கள் என்றாள். சமரன் ஆச்சரியமாக அவள் சொல்வதை பார்த்து கொண்டிருந்தான். என்ன அப்படி ஆச்சரியமா பாக்குறீங்க?
உங்களுக்கு வேணா தெரியாம இருக்கலாம், ஆனா உங்களோட பெருமை நம்ம பாஞ்சால நகரம் முழுக்க பரவியாச்சு. எங்க பார்த்தாலும் உங்களை பத்தின பேச்சுதான். உண்மையை சொல்லுங்க, உங்களால எப்படி இதை செய்ய முடிஞ்சது என்று ஆர்வத்தோடு கேட்டாள். அதெல்லாம் அப்பா எனக்கு கொடுத்த அமிர்ததாரா பானத்தோட அதிசயம்தான். நான் அதுக்கு தான் நன்றி சொல்லணும் என்று பதிலளித்தான். இதை கேட்டவுடன் அவளுடைய முகத்தில் இருந்த புன்னகை மறைந்து விட்டது. ஒரே வருடத்தில் 4 நட்சத்திரங்களை கடப்பது மிகப்பெரிய சாதனை என்று நினைத்துக் கொண்டிருந்தாள். அமிர்ததாரா பானத்தை அவளே சோதித்து பார்த்திருந்தாள். எனவே அமிர்ததாரா தான் சமரனுக்கு உதவி செய்திருக்க வேண்டும் என்பதையும் புரிந்து கொண்டாள். ஆனால் அதனால் தான் 4 நட்சத்திரங்களை அவன் பெற்றான் என்பதை அவளால் ஜீரணிக்க முடியவில்லை. இருவரும் தங்களுக்குள் பேசிக் கொண்டிருக்க அருணேந்திரர் வானத்தை நிமிர்ந்து பார்த்தார். சமரனின் தோளில் கையை வைத்து, சமரா, இந்திர விழா தொடங்க வேண்டிய நேரம் வந்தாச்சு. எனக்கு முக்கியமான வேலை இருக்கு. இந்த விழாவில் நீ என்னோட பெயரையும் புகழையும் காப்பாத்தி கொடுப்பேன்னு நம்புறேன். நான் மேடைக்கு போறேன்பா என்று சொல்லிவிட்டு அருணேந்திரர் அவர்களிடமிருந்து விலகி மேடைக்கு சென்று விட்டார். நித்யநந்தினி தனது இருக்கையில் அமர்ந்து கொண்டாள். சமரன் மீண்டும் மேகராணிக்கு அருகில் சென்று அமர்ந்து கொண்டான். இருவரும் விழாவை சிறிது நேரம் பார்த்து கொண்டிருந்த போது சமரனுக்கு தூக்கம் வர ஆரம்பித்தது. யாரோ தன்னை பார்த்து கொண்டிருப்பதைப் போல உணர்ந்த சமரன் கண்களை திறந்தபோது சூரியோதயன் சற்று தொலைவில் நின்று தன்னையே பார்த்து கொண்டிருப்பதை கவனித்தான். அவன் முகத்தில் கோபம் தெளிவாக தெரிந்தது. அவனுக்கு அருகிலேயே அவனுடைய தங்கை ஜானகியும் நின்று கொண்டிருப்பதை பார்த்தான். அவனது பார்வை அவளுடைய அழகிய உடலை ரசித்துக் கொண்டிருக்க மெல்ல மெல்ல அவள் முகத்தை நிமிர்ந்து பார்த்தான். கோபத்தில் கொதித்துக் கொண்டிருந்த அவளது கண்களை கண்டவுடன் அவன் முகத்தை சட்டென மேடையின் மீது திருப்பிக் கொண்டான். போட்டி நடந்து கொண்டே இருந்தது. ஒருவர் பின் ஒருவராக வந்து வழக்கம் போல சுமிருதி பீடத்தின் மீது கை வைத்து தங்களது சக்திகளை வெளிப்படுத்திக் கொண்டிருந்தார்கள். அந்த வரிசையில் மேடையில் இருந்து சமரனின் பெயர் உச்சரிக்கப்பட்டது. அவனுடைய பெயரை கேட்டவுடன் விருந்தினர்களும் மக்களும் சமரனை உன்னிப்பாக பார்க்கத் தொடங்கினார்கள். அனைவருடைய பார்வையும் சமரன் மீதுதான் இருந்தது. கடந்த சில நாட்களாகவே பாஞ்சால நகரத்தில் பரபரப்பை ஏற்படுத்திய சமரனை பார்ப்பதற்கெனவே பலதரப்பட்ட மக்களும் அங்கே குவிந்திருந்தார்கள். அவனை பற்றிய செய்திகள் உண்மையா அல்லது வெறும் வதந்தியா என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வத்தினால்தான் அங்கே அத்தனை கூட்டம் கூடியிருந்தது. அவனுடைய பெயரை சொன்னவுடன் சமரன் கண்களை மூடிக்கொண்டு ஆழ்ந்த மூச்சை உள்ளிழுத்தான். பின்னர் அவன் கண்களை திறந்தபோது அனைவரும் தன்னைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை உணர்ந்தான். இதை பார்த்து தலையசைத்துவிட்டு எழுந்து மேடையை நோக்கி நடக்க ஆரம்பித்தான்.
தாரகிய அரண்மனையின் இரண்டாவது மூத்த உறுப்பினரின் தலைமையில்தான் இந்திர விழா நடத்தப்பட்டது. அவர் சமரனை ஆதரிக்கவில்லை என்றாலும் சமரனின் சோதனை போட்டியின் முடிவுக்குப் பிறகு அவர் அவனிடமிருந்து அதிகமாக எதிர்பார்க்கத் தொடங்கிவிட்டார். சமரன் அந்த முதியவருக்கு அருகில் வந்து நின்றான். அவர் தனது தடியால் மாறி மாறி சமரனின் இரு தோள்களையும் தொட்டார். அதன் பிறகு சில மந்திரங்களை உச்சரித்து சமரனின் தலையில் கை வைத்தார். சலிப்புடன் கண்களை மூடி நின்றான் சமரன். முதியவர் தன் தலையில் இருந்து கையை எடுத்த பிறகுதான் நிம்மதி பெருமூச்சு விட்டான். முதியவர் தாழ்ந்த குரலில் தனக்கு அருகில் இருந்த பெரியவர்களிடம், இப்போது சோதிக்கும் முறை என்று கூறி மேடைக்கு நடுவில் வைக்கப்பட்டிருந்த சுமிருதி பீடத்தை சுட்டிக்காட்டினார். அதன் பிறகு அவர் சமரனையும் சுமிருதி பீடத்துக்கு அருகில் செல்லுமாறு சைகை செய்தார். சமரனும் தூணுக்கு அருகில் சென்று நின்று கொண்டான். முந்தைய தேர்வை விட இந்திர விழா தேர்வு மிகவும் சரியாக நடந்து கொண்டிருந்தது. ஏனெனில் இந்த சோதனையை தாரகிய அரண்மனை மைதானத்தில் மகாசக்தி தரத்தில் உள்ள பெரியவர்கள் ஒன்று சேர்ந்து நடத்தினார்கள். மகாசக்தி தரத்தில் இருந்த பெரியவர்கள் அனைவரும் மேடையின் மீது சிறப்பு விருந்தினர்களாகவும் நடுவர்களாகவும் வீற்றிருந்தார்கள். இந்திர விழா மக்களுக்கு எந்த அளவுக்கு முக்கியமானது என்பதை இது வெளிப்படுத்தியது. முதியவர் அழைத்தவுடன் அங்கிருந்து அனைவரும் மேடையை கவனிக்க ஆரம்பித்தார்கள். விருந்தினர்களுக்காக பிரதான மேடைக்கு அருகில் ஒரு சிறிய மேடையும் அமைக்கப்பட்டிருந்தது. அங்கு அமர்ந்திருந்த அனைவரும் சமரனை கவனமாக பார்த்து கொண்டிருந்தனர். கூட்டத்தினர் தங்களுக்குள் சலசலத்துக் கொண்டனர். இவன் கண்டிப்பா இந்த போட்டியில தோக்க தாண்டா போறான். போன முறை ஏதோ ஏமாத்து வேலையை செஞ்சு எப்படியோ 7 நட்சத்திரத்தை எடுத்துட்டான். ஆனா இந்த முறை அப்படியெல்லாம் பண்ணவே முடியாது. ஏன்னா போட்டியை நடத்துறது அவங்க அப்பா கிடையாது. ஆமாண்டா, போன முறை அவன் என்ன ஏமாத்து வேலை செஞ்சான்னு இப்போ தெரிஞ்சிட போகுது. கண்டிப்பா இவன்லாம் ஜெயிக்கவே மாட்டான்டா. ஒரே வருஷத்துல 4 நட்சத்திரத்தை கடக்கிறதெல்லாம் சாத்தியமே இல்லடா. மக்கள் அனைவரும் ஒவ்வொரு விதமாக விமர்சித்துக் கொண்டிருக்க அங்கே கூடியிருந்த அனைவரும் சமரன் உண்மையில் 7 நட்சத்திரங்களை அடைந்தானா இல்லையா என்பதை அறிய ஆவலாக காத்திருந்தனர்.
சமரன் மாவீரனாகும் தருணத்தை தெரிந்து கொள்ள உடனே பாக்கெட் எஃப்எம் டவுன்லோட் செய்து இலவசமாக கேளுங்க. போர் கண்ட சிங்கம்.
லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.